ஐயா வணக்கம்.
வணக்கம் திரு.
ஆஹ் தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாட்டு அரசியலில் இப்பொழுது இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளுக்கு பின்னால் என்ன நடக்கிறதுன்றதை வந்து நம்முடைய தமிழ் உறவுகளுக்கு எடியூகேட் பண்றது, அதாவது அவையில வந்து அந்த செய்திகளுக்கு பின்னால என்னென்ன விஷயம் எல்லாம் ஓடிட்டு இருக்குன்னு சொல்லி அவைகளுக்கு ஒரு தெரிவுபடுத்துறதா நம்முடைய வேலை. அந்த வகையில தமிழ்நாட்டிலிருந்து ஊடகர் இளம்பருதி அவரை வந்து நாங்கள் பேச போறோம். ஆஹ் இப்ப முதலாவது பிரச்சனை வந்து நாங்கள் பார்க்கிறது இந்த சல்லியர் என்ற திரைப்படம் வந்து தமிழ்நாட்டுல வெளியாகிருக்கு, அது சம்பந்தமா தியேட்டர்கள் கொடுக்கல, அது சம்பந்தமா பேச போறோம். ரெண்டாவது பிரச்சனை வந்து தமிழ்நாட்டு எலெக்ஷன் சம்பந்தமா, அதாவது தேர்தல் வரப்போது, அது சம்பந்தமா பேச போறோம். ஆஹ் மூணாவது பிரச்சனை வந்து சுப்பிரமணிய சாமியை காண இல்லைன்னு சொல்லி இருக்கிறாங்க. நாலாவது பிரச்சனை அவர் தமிழ்நாட்டிலிருந்து மருத்துவர் அர்ஜுனா யாருன்னு சொல்லி கேட்கிறார். அர்ஜுனா ஒரு பெரிய ஓட்டம் ஒன்று ஓடிட்டு இருக்க போல இருக்கு, இலங்கையிலும் ஃபேமஸ், இந்தியாவிலையும் ஃபேமஸ். ஐயா வணக்கம், சொல்லுங்க, இந்த சல்லியர் திரைப்படத்துல இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஏன் தியேட்டர் கொடுக்க இல்லையா?
வணக்கம் திரு. இந்த சல்லியர் படம் என்பது நம்மளோட மரு நம்ம ஈழத்துல வந்து இந்த போர்க்காலத்துல நம்முடைய மருத்துவர்களுடைய அர்ப்பணிப்பு எப்படி இருந்தது அப்படிங்கிறத பத்தி ஒரு சிறப்பான படம். இதை பற்றி ரெண்டு செய்தி என்னிடம் இருக்கு. ஒன்று, தமிழ்நாட்டில் வந்து இந்த படம் வெளியீடு தொடர்பான சிக்கல். இன்னொன்று, வெளிநாடுகளில் இந்த படம் வெளியிடப்பட்டதா அப்படிங்கிறத பத்தி ஒரு செய்தி. குறிப்பாக இந்த தேர்தல் நேரங்க இது, அதனால எந்த விதமான ஈழ ஈழத்து சம்பந்தமான செய்திகளும் வெளியில வந்துடக்கூடாதுங்கிறதுல தமிழ்நாட்டு ஊடகங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு ஆளும் அரசுலேருந்து இந்திய ஆளும் அரசு வரைக்கும் எல்லாருமே கொஞ்சம் இருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாடோட அரசு அது அதோட ஆதரவுல தான் இது ஏறக்குறைய இது நடைபெறுதுன்னு நினைக்கிறேன். இந்த பிவிஆருங்கிற இந்த வடநாட்டு இந்த நிறுவனம் அந்த சல்லியர் படத்திற்கான எந்த விதமான ஒரு காட்சிக்கு கூட அனுமதி கொடுக்காம புறக்கணிச்சிருக்கு. அது அது அதற்கு ஒரு சாதாரணமாக இதை பண்ணிட முடியாது. இதுக்கு பின்னால ஒரு அரசு இல்லது ஒரு பெரிய சக்தி ஒன்று இருக்கணும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரமாக இதை வந்து அவ்வளோ சீக்கிரமாக கையை வைக்கக்கூடிய சிக்கல் இல்லை. ஏன்னா இப்போ முன்ன முன்ன மாதிரி கிடையாது. தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் வளர்ந்துருக்கு, ஓரளவு தமிழ் தமிழருங்கிற உணர்வு இருந்திருக்கு. அதனால எதிர்ப்பு வரும்னு ஓரளவு அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சும் அவங்க அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கிற அளவுக்கு அவங்க வந்து அந்த படத்தை தடை பண்றாங்கன்னா ஒரு பெரிய பின்புலத்தோட தான் அவங்க இருக்கிறாங்க. தேர்தலில் எப்படி இது எதிரொலிக்க கூட எதிரொலிச்சிடும் அப்படிங்கிற ஒரு பயம் அதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஆனா அந்த படம் வந்து மிக சிறப்பா வந்திருக்கு.
ஆஹ் குறுக்கிடுவதற்கு இளம்பருதி குறுக்கிடுவதற்கு மன்னிக்கோணும். என்னன்னு சொன்னா, இந்த பிவிஆர் எனப்படும் அந்த நிறுவனம் வந்து நீங்க சொல்றீங்க, ஆஹ் நானும் அறிஞனா கிட்டத்தட்ட சென்னை, அதாவது தமிழ்நாட்டினுடைய தலைநகரை சுத்தி இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பது தியேட்டர்களை வந்து தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஒரு பன்னாட்டு நிறுவனமா அல்லது ஒரு அது வடநாட்டு நிறுவனம் அந்த மாதிரி ஏதோ எடுத்துக்கொள்ளலாம் இல்லையா? அப்படியா?
ஆமாங்க. ஆ.
ஆஹ் அவங்க வந்து இந்த தியேட்டர்களை வந்து வாடகைக்கோ இப்ப கொடுக்க இல்லை. அதாவது என்னுடைய புரிதல் என்ன மாதிரின்னு சொன்னா, இவ்வளவு காலமும் ப்ரொடியூசர் எனப்படுபவர் வந்து தயாரிப்பாளர், ஆஹ் முந்தி தயாரிப்பாளர் ஒவ்வொரு திரையரங்கையும் வந்து ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படி எடுக்கிறது, அதுல நட்டம் வந்தா நட்டம், லாபம் வந்தா லாபம்.
தயாரிப்பு தயாரிப்பாளர்
ஆனா இப்ப வந்து அப்படி இல்லாம இந்த பிவிஆர் என்ற நிறுவனம் வந்து ஐம்பதுக்கு ஐம்பது, அதாவது ஒரு நூறு பேர் பார்த்தாங்கன்னா ஐம்பது பேருடைய பணம் வந்து அவங்களுக்கும் ஐம்பது பேருடைய பணம் வந்து இந்த தயாரிப்பாளர்களுக்கும் போயிட்டு இருந்தது. ஆனா வந்து அவங்க வந்து சென்னையில அந்த நூத்தி ஐம்பது திரையரங்குகளை வந்து ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. அதாவது அவங்கதான் வச்சிருக்கிறாங்க. அவர்கள் வந்து இதுக்கு கொடுக்க இல்லை. அதுக்கு காரணமா இளம்பருதி சொல்லப்படுகிற இது வந்து ஒரு வேறுபாடுகள் இல்லையா? இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த படம் பார்க்க வாரவங்க வந்து டிக்கெட் புக்கிங், அதாவது பற்றுச்சீட்டு எடுக்கிறது காசு வந்து தங்களுக்கு குறைவு. அங்க வந்து சிற்றுண்டிகள் வாங்குறது, உதாரணமா வந்து இந்த பாப்கார்ன் வாங்குறது வந்து பத்து ரூபா பாப்கார்னை வந்து அங்க எயிட் ஹண்ட்ரட் டாலர்ஸுக்கு வா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு வாங்குவீங்க. ஆனா இந்த படத்துக்கு வரக்கூடியவர்கள் வந்து அப்படி வாங்க மாட்டேன்னா அப்படியான நிலையில தான் இது அவங்க அந்த திரையரங்க கொடுக்குறாங்க இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல எந்த மாதிரி
இல்ல, அந்த தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் காமாட்சி மிக தெளிவா சொல்றாப்புல, நீங்க போடுங்க, ஓடனா எடுங்க. நீங்க வந்து ஒரு அனுமதியே கொடுக்காம இருக்கிறது, அதுவும் தமிழ் தொடர்பான ஒரு படத்துக்கு அனுமதியே கொடுக்காம இருக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமிட்ட சதியா தான் பாக்குறாரு. இப்ப பராசக்திங்கிற ஒரு படம் வரப்போகுது, ஆஹ் அது ஏறக்குறைய மொழிப்போரை வச்சு வருது. ஆனா அது வந்து கருத்தியல் திருவியல் கருத்து திரும்பி இருக்குன்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. ஆனா அதுக்கு எல்லா அரங்கும் கிடைச்சிருக்கு. ஆனா நம்ம நம்மளுடைய கருத்து சொல்லக்கூடிய ஒரு படம் வரவே கூடாது. அதாவது உங்க ஒரு ரெண்டு ஷோ, ஒரு நான் ஒரு ஐந்தாறு ஷோ கொடுத்துட்டு கூட்டம் வரல நாங்க எடுக்கிறோம்னு சொல்றது வேற, நான் போடவே மாட்டோம்னு உங்களுக்கு வந்து முற்றம் முழுக உங்களை, அதுவும் அவன் நம்ம தமிழ்நாட்டுல இருந்துக்கிட்டு நமக்கே வந்து அந்த மறுப்பு தெரிவிக்கிறது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய அராஜகமாக தான் இருக்கு. ரெண்டாவது, நீங்க சொன்ன அந்த செய்தி மற்ற திரைப்பட அரங்குகள்லாம் தயாரிப்பாளர்களுக்கோ இல்லை படம் எடுத்தவங்களுக்கோ பங்கு சரியாக போகுது. இவங்க ஏறக்குறைய ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுக்கிறாங்க. அதுவும் மூணு மாசம் கழிச்சு தான் அந்த பணத்தையே திருப்பி தர்றாங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட கை வலுத்து தயாரிப்பாளர்கள் அனைவர்களுமே உழைப்பையும் அந்த இயக்குநர்கள் உழைப்பு அனைத்தையும் திருடும் நிலைக்கு வந்துருச்சு. அந்த பிவிஆர் நிறுவனம் கை ஓங்கிக்கிட்டே போறது. இதுக்கு முழுக்க முழுக்க அரசும் சப்போர்ட். அதுதான் அதுல ஒரு முக்கியமான விஷயம்.
இதுல வந்து அதாவது தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி வந்து இன்னொரு விஷயத்தையும் வந்து பதிவு செய்திருக்காரு. என்னன்னு சொல்லி சொன்னால், தன்னுடைய அதாவது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில இருக்குது, அதுல அதாவது மதவாத கட்சி என்றாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியது மதவாதமற்ற திமுக என்று சொல்லி சொன்னாலும் அங்க இருக்கக்கூடிய அதாவது வணிகம் வந்து இப்ப நீங்க ஒரு பொருளை தயாரிக்கிறீங்க, நான் ஒரு பொருளை தயாரிக்கிறேன், ரெண்டு பேருக்கு சந்தைப்படுத்துறதுக்கு ஒரு ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி, சம அந்தஸ்து கொடுக்கணும் இல்லையா? அப்ப அதை வந்து கொடுக்காம மீறுறதால தான் ஒரு புகார் ஒன்று எழுதி கொடுங்க, நான் வந்து இந்திய மத்திய அரசு இதை கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லி இருக்கிறாருன்ற மாதிரி சுரேஷ் காமாட்சி சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆமாங்கய்யா, இது ஏறக்குறைய மோனோபொலியா போயிட்டு இருக்கு. இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் எல்லாம் நம்ம நம்ம பார்க்குற என்ன செய்திகளோ நம்ம பார்க்கக்கூடிய படங்கள் அனைத்தையுமே முடிவு செய்யக்கூடிய கட்டத்துக்கு அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய எந்த செய்திகளும் எந்த நம்ம அதாவது மண் சார்ந்த எந்த படைப்பும் வர முடியாத அளவுக்கு இன்னும் நிலைமை நாளுக்கு நாள் மோசமாக போய் கொண்டிருக்கு. ஐயா, அந்த சல்லியர் படத்தை இன்னொரு செய்திகள் என்னன்னா நான் சொல்ல வந்தது, இப்போ கடந்த வருடம் இயக்க அந்த கருணாஸ் அவர்கள் தயாரிப்பாளராக அப்ப இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க நம்ம வெளிநாடுகளில் யூரோப்பியன் ஒன்றியத்திலையும் கனடா, அமெரிக்கா போன்ற, அமெரிக்காவில் போடலன்னு நினைக்கிறேன், கனடாவில் கனடாவிலையும் ஓரளவு வெளியிட்டு போன வருடம் வெளியிட்டு கனடாவிலேருந்து குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் டாலர்கள் சென்றதாக தான் எனக்கு தகவல் கிடைச்சிது.
கனடாவில போட்டிருந்தார். கனடாவில ரெண்டு
ஐரோப்பாவிலும் நல்ல ஒரு வெளியீடு. அதற்கு பிறகுதான் தயாரிப்பாளர் மாறி இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் அங்க பாரிஸ்ல வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சிருந்தது. பிரித்தானியாவிலையும் போயிருக்கலாம் என்று சொல்லி அப்படிதான் எனக்கு நினைவு இருக்குது.
ஆமாங்க,
சுவிட்சர்லாந்து நாட்டிலையும் இருந்து போயிருக்குது. அப்ப இந்த காமாட்சி அல்லது நம்முடைய இயக்குனர் கிட்டுவுடைய ஆதங்கம் வந்து எனக்கு விளங்குது. ஆனா அவங்க எந்த இடத்திலையும் வந்து இந்த புலம்பெயர் மக்கள் வந்து இந்த படத்துக்கு நல்ல பங்களிப்பு செய்து அதை ஊக்குவிச்சிருந்தாங்க, சரிதானே? அப்ப நான் கேள்விப்படுறேன், இது உண்மையா தெரியல, முதல் இயக்குனர் கருணாஸ் தான் வந்து தயாரிப்பாளராக இருந்து ஒரு கோடி பணம் போடப்பட்டதாகவும் அந்த அதுக்கு போடப்பட்டதாக சொல்றாங்க.
தயாரிப்பாளர்.
அப்ப வந்து எங்கேயுமே வந்து இந்த புலம்பெயர் மக்கள் வந்து இதை வந்து ஒரு வரவேற்று, அதாவது அப்ரிஷியேட் பண்ணி அவைகளுக்கு ஒரு ஜெனரஸ் என்று சொல்றதல்ல, என்னது ஒரு தாராள மனம் கொண்டு பணம் கொடுத்தது.
ஆமாங்க.
அப்படியான செய்திகள் வந்து எங்கேயும் பதியப்படையில.
எனக்கு எனக்கு தெரிஞ்ச இயக்க இப்போது தற்போதைய தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கு இந்த தகவல் போயிருக்குமானே ஒரு சிறு சந்தேகம் இருக்குது. ஏன்னா இது நடந்து சரியாக ஒரு வருடம் ஆயிடுச்சு. நான் கூட இது வேறு படமானு கூட நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா மறுபடியும் இந்த பழைய செய்திகளை எடுத்து பார்க்கும்போது ஈரோடு கடைசியா ஒரு டிசம்பர் இருபத்தி மூன்று போன இருபத்தி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி மூணு வாக்குல கருணாஸ் அவர்கள் கனடாவில் இருந்திருக்காங்க. இந்த டிசம்பர் இல்லாமல் அதுக்கு முதல் இருந்திருக்காங்க. ஒரு மூன்று காட்சிகளுக்கு மேல சிறப்பு காட்சிகள் போடப்பட்டு கனடா தமிழர்களால் ஒரு பத்தாயிரம் டாலர் வெகுமதி நெருக்கி கொடுக்கப்பட்டிருக்கு. ஐயா அவர்கள் வந்து யூரோப்பில இருந்து இங்க நேராக வந்திருக்காங்க. அங்கேயும் ஒரு நல்ல வரவேற்பும் இருந்திருக்குது. அதன் பிறகு கனடாவில இருந்து சிங்கப்பூர்ல போட போறதாக சொல்லி போனாங்க. அப்ப இந்த தகவல்லாம் சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கு போனுதான் என்னன்னு தெரியல. அது அந்த படம் மிக சிறப்பாக இருந்திருக்கு, ஈழத்தமிழர்களுக்கு போட்டிருக்கு. ஆனா இந்த இந்த புலந்தம்பெயர்களோட சப்போ தமிழர்களுடைய ஆதரவு வந்து இந்த மாதிரி கிடைச்சதுங்கிற செய்தி இப்போ சரியா அதிகமாக வெளியில வரல. மேபி எதனால காரணம்னா ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுங்கிறது தான் அது அந்த காரணமா இருக்கலாம்.
அதான் இப்ப அதாவது இந்த ஏதாவது ஒரு தமிழீழ விடுதலை சார்ந்து தமிழ் தேசியம் சார்ந்து எடுக்கிற படத்துக்கு வந்து புலம்பெயர் தமிழர்கள்ட்ட கட்டாயம் நிச்சயம் ஒரு பெரு வரவேற்பு இருக்குமே என்று சொல்லி சொன்னால், இப்ப தமிழீழம் பாத்தீங்கன்னு சொன்னா அது ஒரு திறந்த வழி சிறைச்சாலையா இருக்குது. தமிழ்நாடும் கிட்டமுட்ட அப்படித்தான், ஆனா வந்து அறியப்படாம இருக்குது. அப்ப புலம்பெயர் மக்கள் வந்து அவங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு பொருளாதார ஈவு சோய்வு இருக்குது. அதாவது ஈவு சோய்வுன்னா கொஞ்சம் எடுத்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனா அப்படி அவங்க கொடுக்குறாங்க. அந்த செய்தி வந்து நம்முடைய இயக்குனர் கிட்டுவுக்கும் ஆஹ் சுரேஷ் காமாட்சிக்கும் போய் சேரணும்ன்றதுதான் நம்முடைய அந்த உள்நோக்கமே தவிர மற்றபடி இதுல ஒரு பிரச்சனையை கிண்டி விடுறதா அந்த மாதிரி இல்லை. ஆஹ் நம்ம இதுல இருந்து இன்னும் ஒரு ஆள் நான் நினைக்கிறேன் சவுக்கு சங்கர், அவர் வந்து எப்பவும் திமுகவுக்கு எதிர்நிலை எடுக்கக்கூடியவர். அவர் சொல்லியிருக்கிறார், இந்த கருத்தை வந்து அவரும் சொல்லியிருக்கிறார். என்னென்றால் இப்ப தேர்தல் அண்மிக்கும் நேரத்துல ஆஹ் ஈழத்து செய்திகள் ஏதாவது குறித்து ஒரு படம் ஒன்று வந்து என்று சொல்லி சொன்னால் அது அந்த திமுக துரோக திமுக அப்படி என்று சொல்லி துரோக கருணாநிதி துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்லி அதை நினைவுபடுத்தும், அதனால ஒரு சின்ன பாதிப்பு வரும் என்றதுக்காகவே இதுல அரசும் தலையிட்டு இருக்கலாம், தமிழ்நாடு அரசும் வந்து தலையிட்டு இருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது இல்லையா?
இல்ல, நிச்சயமாக இருக்குங்க. ஏன்னா இது எப்படியா இருந்தாலும் இது கடைசியில எங்க போய் நிற்குன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆட்சியில யாரு ஈழத்துக்கு அந்த சிக்கல்களை மிக மிக முனைப்பாக நின்று தடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா கருணாநிதி அவர்களுடைய அரசு தான் வரும். அப்ப அந்த சிக்கல் வருங்கிறது, மறைந்து போன அந்த உண்மைகள் மீண்டும் வெளிக்கொணரப்படும் அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்கு, அதுல இருக்கு.
ஆஹ் இப்ப இன்னொரு பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா தமிழ் நாட்டு தேர்தல் வந்து இப்ப அண்மிக்குது தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது. அதிமுக திமுக அங்கால எல்லா கட்சிகளும் வந்து தயார்படுத்திட்டு இருக்கிறாங்க. இப்ப லயோலா கல்லூரி பழைய மாணவர்கள் என்று சொல்லி ஒரு இதொன்று வெளியிட்டு இருக்கிறாங்க. அதாவது கருத்து கணிப்பு வெளியிட்டு இருக்கிறாங்க. கருத்து கணிப்புல வந்து முதலாவது திமுக, ரெண்டாவது விஜய், மூணாவது அதிமுக, நாலாவது நாம் தமிழர் கட்சி, இப்படி எல்லாம் கருத்து கணிப்பு வெளியிட்டு இருக்காங்க. ஆஹ் அது சம்பந்தமா இப்ப நீங்கள் உங்களுக்கு தான் அந்த உன்னிப்பா தெரியுமேன்னு சொல்லி சொன்னால் நீங்கெல்லாம் அந்த மண்ணுல வாழ்றீங்க, அந்த மண்ணுக்கான அரசியல் உங்களுக்கு தான் தெரியும். சொல்லுங்க.
நம்ம ஊர்ல ஒரு ஒரு இது ஒரு நல்ல நகைச்சுவையா சொல்றாங்க. திருடன் ஓடுறதுக்கு போய் என்ன பண்ணுவாங்க, திருடன் திருடன் கத்திக்கிட்டே ஓடுவான்ட்டு ஒரு நகைச்சுவையா ஒண்ணு சொல்லுவாங்க. அதனால இன்றைய இன்றைக்கு திமுகவுக்கு முழுக்க முழுக்க ஆதரவு தரகிற கரு கழனியப்பன் இருக்காருங்க இல்லையா, அவர் இயக்குனராக ஒரு படம் ரெண்டாயிரத்தி ஆறுலயே எடுத்தாரு, சிவப்பதிகாரம்ட்டு.
ஆறு நம்ம இந்த கரு பழனியப்பன் இப்ப திமுகவுல இருக்கிறார், அவர் தானா தாடிக்காரர்?
ஆமா, அவர் தான் அவர் தான் முழுக்க முழுக்க ஆதரவாளர் இருக்காரு. அவர் ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு படம் எடுத்தாரு, பாம்பின் கால் பாம்பறிங்கிற மாதிரி. அந்த படத்தோட கருத்து என்ன வரும்னா, அதே மாதிரி ஒரு கல்லூரியில கருத்து கணிப்பு ஒரு அரசுக்கு எதிராக வரும். உடனே அவங்கள ஒரு எரியூட்டுற மாதிரி மறுபடியும் இந்த மாற்றா ஒரு போலி ஒரு போலி வாக கருத்து கணிப்பை வெளியிடுங்க, சரியா போயிடுங்கிறது அந்த படத்தோட கருத்து. அந் அதில் வந்து ஜித்து யாருன்னா, ஜித்தன் யாருன்னா நம்ம ஐயா கருணாநிதி. ரெண்டாயிரத்தி பதினாறுலயே இதே மாதிரி லயோல கருத்து கணிப்புன்னு ஒன்று வெளியிட்டு அது வந்து என்னாச்சுன்னா, இது எங்களுக்கு கருணாநிதி அவர்களுக்கு எதிராக போன உடனே அவர் மறுபடியும் பழைய மாணவர்கள் சங்கங்கிற மாதிரி ஒரு பேரை வச்சுக்கிட்டு மறுபடியும் வெளியிட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் சொல்றது. அப்புறம் அந்த லயோலா கருத்து கல்லூரியை எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு அறிக்கை விடுற அளவுக்கு கொண்டு போய் விட்டுட்டாங்க. இப்ப அதே தான் இது, இவங்களும் பழைய மாணவர்கள் முன்னாள் மாணவர்கள்னு வச்சுக்கிட்டு ஒரு ஒரு போலியான கருத்து கணிப்புங்கிற மாதிரி தான் இப்ப வெளியிடுறாங்க. இப்ப ஊடகங்கள் ஏறக்குறைய அனைத்துமே விலை போய்விட்டன. அந்த மாதிரி சிக்கல்ல எல்லாத்துக்குமே பெய்டு வெர்ஷன், எந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே பெய்டு. அதுவும் ரெண்டாவது அதிமுக இல்லை என்பது வந்து எந்த விதத்திலும் ஒரு அரசியல் கருத்து கணிப்பா எடுத்துக்க முடியாதுங்க.
அடிப்படையே இல்லைன்னு சொல்றீங்க அப்படியா?
அடிப்படை அடிப்படை ஆதாரமே முகாந்திரமே இருக்காது.
அப்ப இந்த கருத்து ஐயா என்னன்னா, இதுல ஒரு விஷயம் முக்கியமா நாம கோடிட்டு காட்டணும் என்னன்னா, இந்த கருத்துருவாக்கம் என்று சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த கருத்துருவாக்கத்தையே வந்து திமுக வந்து இந்த கருத்து கணிப்பை வச்சு செய்யறாங்கன்னு சொல்றீங்க, அப்படியா?
ஆமாங்க. இப்ப அதுல பாத்தீங்கன்னா அவங்க எப்போதுமே பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு அந்த இடத்துலதான் சிக்கல் வ- வர வைக்கிறாங்க தவிர ஒண்ணுல திமுக தான் எப்போதுமே. அது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எப்பொழுதுமே ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் அலை வீசும். அதுவும் இவ க- ஒரு கல்லூரி மாணவர்கள் எடுக்கிறாங்க, அதுவும் ரேண்டமா சென்னைக்குள்ள எடுத்தாங்கன்னா படிப்பறிவு ப- படிப்பறிவு கொஞ்சம், அதுவும் புலம்பு, அதாவது நிறைய ஃப்ளோட்டிங் க்ரௌடுன்னு சொல்லுவாங்க. ப- ப- மற்ற மற்ற மாநிலத்திலேருந்து ஓரளவு நல்லா செட்டில் ஆன மக்களா உள்ளார இருப்பாங்க. அவங்க எப்போதுமே பாத்தீங்கன்னா அந்த ஆளும் வர்க்கத்துக்கு ஓரளவு எதிரான கருத்தியல்ல தான் இருப்பாங்க. பாத்தீங்கன்னா இப்ப மெட்ரோ போட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும், போக்குவரத்து டிஸ்டர்பன்ஸா இருக்கும், இல்ல மற்ற மற்ற சிக்கல் அதிகமா இருக்கும். அவங்க எல்லாருமே ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் கருத்து கணிக்க இருப்பாங்க. அப்படி பார்க்க போனீங்கன்னா இது வந்து அஹ், ரெண்டாவது இடத்துல திமுக வச்சுட்டு முதல்ல வந்து அதிமுக அல்லது விஜய்னு அவங்க வச்சிருந்தா கூட ஓரளவு நம்பக்கூடிய முகாந்திரம் வைக்கலாம். ஆனா இதெல்லாம் அப்படி அப்படி இல்லைங்க. ஆளுங்கட்சிக்கு இது முழுக்க முழுக்க சாதகமாக உருவாக்கக்கூடிய ஒரு ஒரு போலியான பிம்பம் தாங்க அது. இதே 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 கருத்து கணிப்பு வெளியிட்ட அவரே தான் ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் வெளியிட்டு இருக்கிறாரு. முன்னாள் மாணவர் என்கிற பேர்ல அப்ப மறுப்பு வெளியிட்டிருக்கப்பட்டிருக்குது.
அடுத்தது வந்து இந்த சுப்பிரமணிய சாமி இருக்கார்ல, அவர் அப்பப்ப ஏதாவது வந்து ஒரு சர்ச்சையை உருவாக்கிட்டு ஓடிடுவார்.
ஆமாங்க.
இப்ப மோடிஜி அவர் சேம் சைட் கோல் போட்டிருக்காரு நினைக்கிறேன். அதாவது மோடி வந்து இப்ப நமக்கு அப்படியா இருந்தாலும் உள்ளுக்கு உள்ளுக்குள்ள அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம் தானே அவங்க. அப்ப மோடிக்கு வந்து யாரோ பொண்ணோட தொடர்பு இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பதிவு ஒன்று போட்டுட்டு அதற்கு பிறகு ஆளையே காண இல்லைன்னு சொல்றாங்க. அந்த செய்தி பாத்தீங்களா? அது பாஜகவுல என்ன ஓடுது பாத்தீங்களா? அது
அது பிஜேபிக்குள்ள அப்பப்ப இப்ப அப்பப்ப தானும் ஒரு பவர் சென்டருங்கிற நிரூபிக்கக்கூடிய ஆஹ், வேலைகளை அப்பப்ப இந்த ச- சுப்பிரமணிய சாமி செஞ்சுக்கிட்டு தாங்க இருப்பாரு. ஆனால் அவர் அந்த பிஜேபிலேயே ரெண்டு லாபி செயல்படுதுன்னு நினைக்கிறேங்க. ஒன்று வந்து மோடி ஆதரவு, ஒன்று மோடி எதிர்ப்பு. அப்படி தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா அப்படிதான் நடக்குது. ஆஹ், அதாவது பார்த்தீங்கன்னா ஆஹ், நீங்க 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 ஆரியர்ம்பீங்க, இங்க பிராமணர்ம்பாங்க. அந்த ஆதரவு எதிர்ப்புன்னு ரெண்டு குழு இருக்கு தமிழ்நாட்டில். ஸோ அது வந்து இப்போ மோடியை பொறுத்த வரைக்கும் ஆஹ், பிராமண எதிர்ப்பு குழுங்கிற மாதிரி தான் ஒன்று அப்படி எப்போதுமே இருக்கும் அவருக்கு.
இன்னொரு கேள்வி, இது அவுட் ஆஃப் the topic, ஆனால் நாங்கள் ஃபியூச்சர்ல பேசுறதுக்கு ஒரு ரெஃபரன்ஸா இருக்கு. இப்ப பிஜேபி என்ன மோடி, மோடி என்ன பிஜேபி அப்படின்னா இப்ப இருக்குது. இப்ப மோடி இல்லாம போற அடுத்த நிலையில வந்து இளநிலை தலைவர்கள் வந்து அங்க உருவாக்கிட்டு வராங்களா?
ஐயா, ஆஹ், இப்ப மோடி உருவாக்குவது யாருன்னா ஆர்எஸ்எஸ் தான். ஸோ ஆர்எஸ்எஸ் போட க கட்டளைகள் எங்கேருந்து இப்போ அவங்க உருவாக்கிடுவாங்க, எளிதாக இவங்க எளிதாக உருவாக்கிடுவாங்க. அவங்க அவங்களால அடுத்த அடுத்த தலைமையை ஈஸியாக கொண்டு வந்துட முடியும். அவங்க தான் ஒரு பிம்பத்தை ஊதவும் செய்வாங்க, உ- உடைக்கவும் செய்ய முடியுது. அந்த கட்டுப்பாடான அமைப்பு தாங்க அதில் ஒன்றும் அவங்களுக்கு தலைமை பிரச்சனையெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புலாம் ரொம்ப குறைவுங்க.
நினைச்சா அமித்ஷாவே கொண்டாந்துருவாங்க. இல்லைன்னா அவங்க இப்ப இந்த அந்த குஜராத்தில் இந்த அந்த சாமியார் ஒருத்தர் யோகி, அவரை கூட கொண்டாட வாய்ப்பு இருக்குங்க. அதனால அவங்க நினைச்சா எ- எளிதாக கொண்டாந்துருவாங்க. கட்டுப்பாடான அமைப்பு ஐயா. அஹ், நான் இந்த க- பாராளுமன்ற உரை டாக்டர் அர்ச்சுனா அவரது பார்த்தா மிக உ- உ- உணர்ச்சி புலம்பா பேசியிருந்தார். அந்த அஹ், தமிழ்நாட்டு எங்களுக்கு போன்றவங்களுக்கு அந்த டாக்டர் அர்ச்சுனா பத்தியும் கொஞ்சம் குறிப்பும் அவரோட அந்த உரையை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க.
மருத்துவர் அர்ஜுனான்னு சொல்லப்படுகிறவர் வந்து இப்ப உங்களுக்கு நான் எப்படி சொல்லணும்னு சொல்லி சொன்னா, இந்த ஏதோ ஒரு படத்துல ஈழத்தமிழ்ல வந்து விவேக் வந்து மொழிபெயர்ப்பார்ல, அதான் அதுல நம்முடைய கதிர் நிலவன், மதுரையில இருக்கிற கதிர் நிலவன் கூடி போட்டிருந்தாரு பதிவு என்னன்னு சொல்லி சொன்னா, இவன் நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், நம்ம ஊர்ல நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கிறான், அவன் டெல்லிக்கு போறான், சுத்தி பாக்குறான், வாரான், அவன் வாரம் தெரியா போறான் தெரியா, இவன் தான் அடிச்சு பேசுறான், கடைசி தமிழன் இருக்க மட்டும் போராடுவேன் என்று சொல்லி அடிச்சு பேசுறான்.
டாக்டர் ஆ.
அப்ப வந்து போட்டு கேட்டாங்க, அங்க தமிழ்நாட்டுக்கு அர்ஜுனாவை அனுப்ப முடியுமான்னு. அப்ப நான் ஒரு நகைச்சுவை நக்கலா சொன்னேன், நீங்க தங்கம் கொடுப்பீங்களா அல்லது தங்கத்தை அவர் கூட்டிட்டு வரணுமாட்டு, நீங்க இந்த தங்கத்தை சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து நீங்களே தேடி பாருங்க, அர்ஜுனாவோட தங்கம் யாரு, அல்லது நீங்க தமிழ்நாட்டுல இன்னொரு தங்கம் கொடு கொடுப்பீங்களான்னு சொல்லி நான் இது என்னுடைய தரத்துக்கு மிஞ்சின நகைச்சுவை தான் போயிட்டுது. இருந்தாலும் வந்து அர்ஜுனா ராமநாதன் வந்து உங்களுக்கு ஒரு மிக குறுக்கமா சொன்னா, ஆஹ் இலங்கையில யாழ்ப்பாணத்துல வடபகுதியில வந்து சாவச்சேரி என்ற ஒரு மருத்துவமனை இருந்தது. அந்த மருத்துவமனையினுடைய நிர்வாக இயக்குனரா வந்து அர்ஜுனாவை அதாவது நியமிக்கிறாங்க. அங்க நடக்கக்கூடிய சில முறைகேடுகள் சம்பந்தமா அர்ஜுனா ஆஹ் பல விஷயங்களை வெளியில கொண்டு வர, அதனால அந்த அங்கே வேலை செய்யற மருத்துவர்களும் அந்த சங்கமும் வந்து அதை ஏற்றுக்கொள்ளல. அது சம்பந்தமா வந்த ஒரு போராட்டம் மூலமா அர்ஜுனா வந்து வெளியே வராரு. அதாவது மருத்துவ மாஃபியா, அந்த மருத்துவத்துறையில இருக்கக்கூடிய ஊழல் முறைகேடு அது சம்பந்தமா வந்து அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா வந்து ஆஹ் பிறகு நல்ல விஷயம் எல்லாம் நல்லா அதாவது பேசி எல்லாம் வாரார். ஆனா இப்ப இருக்கக்கூடிய அந்த டிசிசி மீட்டிங், அதாவது உங்களுடைய பஞ்சாயத்துன்னு சொல்லுவீங்க நினைக்கிறேன், நம்ம ஊர்ல மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நினைக்கிறேன், அதுல வந்து சில பிரச்சனைகள் எல்லாம் வந்து அநாகரிகமா நடக்கிறது, அப்படியான புகார்கள் எல்லாம் இருக்குது. அதை வந்து நான் எந்த வாயாலே எங்கட பல்ல குத்தி உங்களுக்கு மனத்தை கொடுக்கிற மாதிரி நான் பேச விருப்பம் இல்லை. அடுத்த டிசிசி மீட்டிங்ல, அதாவது தமிழ்நாட்டு மக்களும் வந்து மருத்துவர் அர்ஜுனா குறித்து மிகவும் ஆவலா இருக்கிறபடியா நான் அடுத்த அந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டமோ அல்லது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல வந்து நடக்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து விவேக் பேசுற மாதிரி தமிழ்நாட்டு தமிழ்ல மொழிபெயர்த்து சொல்றேன். அதாவது நாங்க பிரிட்டிஷ் இங்கிலீஷ் அமெரிக்கன் இங்கிலீஷ் மாதிரி தமிழ்நாட்டு தமிழ் ஈழத்தமிழ் அதெல்லாம் பேசுவோம் இல்லையா?
நன்றி, வணக்கம். நாமாக்கும் குடியலும் நாம் எல்லாம் சேர்ந்து ஒரு தமிழ் தேசத்தை நிறுவோம்.